ஆதி தமிழரை அடிமையாக்கி
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆதி தமிழரை அடிமையாக்கி
ஆதி தமிழரை அடிமையாக்கி
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை,
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை,
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை
தின்றது போதும் திருப்பிக் கொடு.
தின்றது போதும் திருப்பிக் கொடு.
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
பஞ்சம நிலத்தை திருப்பிக் கொடு.
பஞ்சம நிலத்தை திருப்பிக் கொடு.
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
பஞ்சம நிலத்தை திருப்பிக் கொடு.
பஞ்சம நிலத்தை திருப்பிக் கொடு.
ஆதி தமிழரை அடிமையாக்கி
ஆதி தமிழரை அடிமையாக்கி
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆண்டது போதும் நிலத்தை கொடு.
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை
ஆங்கிலேயர் கொடுத்த நிலத்தை
தின்றது போதும் திருப்பிக் கொடு.
இப்போதான் வந்தேன். சரி,
நீ மட்டும் அஞ்சுவதியே, நீ மட்டும் அஞ்சுவதியே, நீ மட்டும் அஞ்சுவதியே, நீ மட்டும் அஞ்சுவதியே. திருப்பி கொடு, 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 திருப்பி கொடு. பஞ்சம் நிலத்தை திருப்பி கொடு. பஞ்சம் நிலத்தை திருப்பி கொடு.
லஞ்சம் கொடுத்து பதுக்குகின்றன. திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சம நிலங்களை கணக்கில் திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சம நிலங்களை கணக்கில் அரசியல் நீக்கி
அளந்து கொடு, அளந்து கொடு, அளந்து கொடு. தயக்கம் என்ன, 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 தயக்கம் என்ன? கணக்கெடுப்பு எடுக்க தயக்கம் என்ன? கணக்கெடுப்பு எடுக்க தயக்கம் என்ன?